Bakthi Oli நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். உங்களது மகனுக்கோ மகளுக்கோ நீங்கள் ஜாதகம் பார்க்கிறீர்கள். அந்த ஜாதகத்துல நீங்க அதாவது பொண்ணு வீட்டுல பார்த்துட்டு ஓகே பண்ணிடுவாங்க. அடுத்தது போனா பையன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா பையன் வீட்டுல சொன்னாங்க, இல்லைங்க எனக்கு ஜாதகம் ஒத்துவல்ல, ஜாதகம் ஒத்துவல்ல. அடுத்தது பையன் வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, உங்க ஜாதகத்தை பார்த்தவங்க ஜோசியர்கிட்ட காமிச்சோம், சூப்பரா செட் ஆகுது, கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்கன்னு. பொண்ணு வீட்டுல வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க எங்க ஜோசியர் வேணாம்னு சொல்லிட்டாங்க. கான்ட்ராவர்சிஸ் நிறைய இருக்கா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கான்ட்ராவர்சிஸ் இருக்கு. எப்படா கல்யாணம் ஆகும், ஒன்னு எடுத்தா ஒண்ணு போகுது, ஒண்ணு போனா அடுத்தது போகுது, இது மாதிரி மண்டை பிச்சுக்கிட்டு ஓட வேண்டிய நிலைமை இருக்கு. யாருக்கு சொல்றேன்? ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்றவங்களுக்கு இந்த பரிகாரம். பார்த்துட்டேன், செட்டே ஆகல, செட் ஆகுமா செட் ஆகுமான்னு தொலாவி தொலாவி பார்க்கறேன். 2 வருஷம் ஆயிடுச்சு. பொண்ணுக்கு 28 வயசுல பார்க்க ஆரம்பிச்சேன், 30 வயசு முடிஞ்சு 31 போயிட்டா இது வரைக்கும் செட் ஆகல. என் பொண்ணு சொல்றா, மா ஒழுங்கா என்னை வளர்த்திருந்தா நான் லவ் பண்ணியாவது கல்யாணம் பண்ணி இன்னைக்கு குழந்தை குட்டியோட இருப்பேனே சொல்லும்போது எனக்கு மனசு வலிக்குது அப்படியே அப்படின்றாங்க அவங்க அம்மா அப்பா. என்னதான் பண்றது? எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன், எந்த பரிகாரத்துக்கும் ஜாதகம் வரமாட்டேங்குது, வந்தா செட் ஆக மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் வெறுத்து போய் விட்டுட்டேன். ஆனாலும் ஒரு உள் மனசு என்னை நோண்டிக்கிட்டே இருக்கு, கல்யாணம் பண்ணி வைக்கணுமே, கல்யாணம் பண்ணி வைக்கணுமே, நாளைக்கு ஏதாவது ஒண்ணு எனக்கு ஆயிடுச்சுன்னா யார் அவளை பார்த்துப்பா இருக்குல்ல. அந்த மாதிரியான மக்களுக்கெல்லாம் ஒரு சிறிய எளிய பரிகாரம் சொல்லுகிறேன், கேளுங்கள், கேளுங்க, கண்டிப்பா பண்ணுங்க. 2 பரிகாரம் சொல்ல போறேன், ரெண்டுமே உங்களுக்கு ஏற்ற ஒரு பரிகாரம். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு வீடு பக்கத்துல இருக்கு, மகாலட்சுமி கோவில் பக்கத்துல இருக்குன்னு நீங்கள் தெரிந்தால் நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், இது செவ்வாய்க்கிழமை காலையில கிளம்பி நேர பக்கத்துல இருக்கிற மகாலட்சுமி கோவிலுக்கு 21 நெல்லிக்காய் முதல் நாளே வாங்கி நல்ல தண்ணியில வாஷ் பண்ணி கோத்துருங்க. 21 நெல்லிக்காய், புதிதாக குங்குமம், ஒரு குங்குமம் உங்க வீட்டுல இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற ஒரு குங்குமச்சிமிழ், குங்குமச்சிமிழ்ல தான் போகணும். குங்குமச்சிமிழ் புதிதாக ஒரு குங்குமத்தை வாங்கிண்டு யாருக்கு கல்யாணம் தடைபடுகிறதோ அவர்கள் போக வேண்டும் கோவிலுக்கு. பொண்ணா இருந்தா பொண்ணு அனுப்புங்க, அம்மா கோவில்ல போய் மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்காய் சாத்தி குங்குமத்துல ஒரு அர்ச்சனை பண்ண சொல்ல ஐயர் அர்ச்சனை பண்ணி கொடுப்பாரு. அந்த குங்குமத்தை தினம் வைத்துக்க சொல்லுங்கள்.
ரைட்டுங்களா? என் வீட்டு பக்கத்துல மகாலட்சுமி இல்ல, அம்மன் கோவில் இருக்கு, ஏதோ ஒரு அம்மன் கோவில் இருக்கு, அங்க போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக போலாம். 21 எலுமிச்சம்பழத்தை கோத்து எடுத்துட்டு போய் அந்த அம்மனுக்கு யாருக்கு கல்யாணம் ஆகாம இருக்காங்களோ அவங்க எடுத்துட்டு போய் அவங்க பேர்ல சங்கல்பம் வாங்கி அர்ச்சனை பண்ணணும். அவ்வளவுதாங்க. சங்கல்பம் வாங்கி அர்ச்சனை பண்ணணும். இப்ப என் வீட்டுக்கிட்ட மகாலட்சுமி தாயாரும் இல்ல, அம்மன் கோவிலும் இல்ல, ரொம்ப தூரம் போனோம், நானு டிசபிள், என்னால போக முடியாது, வயதாயிடுத்து. ஆனா பையன் வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கான். அம்மா சொல்றாங்க, எனக்கு கணவன் கிடையாது, வெளிநாட்டுல இருக்கான் பையன், நான் பண்ணலாமா? தாராளமா பண்ணுங்க. எங்க பண்ணுங்க? முடியலையா? கவலைப்படாதீங்க. யாரையாவது விட்டு நெல்லிக்காய் வாங்கின்னு வர சொல்லுங்க. அதை கோத்து உங்க வீட்டுல இருக்கிற மகாலட்சுமிக்கு மாலையா போட்டுட்டு குங்குமத்தை எடுத்துக்கிட்டு நான் சொல்றக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. ஓம் நமோ மகாலட்சுமி தாயே நமக, ஓம் நமோ மகாலட்சுமி தாயே நமக அப்படின்னு 108 முறை நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லிட்டு வீட்டுல சொல்லிட்டு நீங்க பூஜையை ஆரம்பிச்சு ரிலாக்ஸா வந்துருங்க, போதுமானது. இந்த கோவிலுக்கு போறீங்கல்ல, அம்மன் கோவில்ல போய் எலுமிச்சம்பழம் சாத்துறீங்களோ, இல்ல மகாலட்சுமி கோயில்ல போய் நெல்லிக்காய் சாத்துறீர்களோ, குங்குமத்துல அர்ச்சனை பண்ணிட்டு தெய்வங்களை 9 சுத்து சுத்திட்டு அங்க உக்காந்து துவஜஸ்தம்பத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். எனக்கு கல்யாணம் சீக்கிரம் நல்லபடியா ஆகணும், நல்லபடியாகி நல்லா செட்டில் ஆகணும்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமாக ஒரு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நிச்சயதார்த்தமும் நடக்கும், கல்யாணமும் நடக்கும், எந்தவித தடங்கள் இல்லாமல் நடக்கும், எந்தவித தடங்களே இருக்காது. ஆனா கல்யாணம் கழிஞ்ச கையோட நீங்கள் எந்த கோவில்ல போய் மாலை சாத்தினீர்களோ, எலுமிச்சம்பழம் மாலை, அடுத்தது நெல்லிக்காய் மாலை சாத்தினீர்களோ, அந்த கோவில்ல முதல்ல தம்பதியா போய் அந்த அம்மனுக்கோ மகாலட்சுமியோ, மகாலட்சுமி தாயே ஒரு நல்ல பையனை இன்ட்ரோடியூஸ் பண்ண எனக்கு நன்றி, அதே மாதிரி அந்த பையன் எனக்கு நல்ல ஒரு மனைவி கிடைச்சிருக்கா, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப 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 நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். மகாலட்சுமி தாயாரை சேவிச்சுட்டு கல்யாணம் ஆன கையோட சேவிச்சுட்டு நீங்கள் உங்களது வீட்டுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி 9 சுத்து சுத்திட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம் தாராளமாக. இப்ப என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு கேட்கல அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை பண்ணி மகாலட்சுமி கடாட்சத்தையோ அம்மனுடைய கடாட்சத்தையோ இல்ல உங்க வீட்டுல போட்டோல இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய கடாட்சத்தையோ பெற்றுக்கொண்டு உங்கள் திருமணத்தை நல்லபடியாக நடத்திக்கோங்க. நல்ல பையன் அமைவான், நல்ல மனைவி அமைவாள். கணவனுக்கு ஒரு நல்ல மனைவியாக, மனைவிக்கு ஒரு நல்ல கணவனாக அமைவாள். ஏன்னா இந்த பிரார்த்தனை மூலம் உங்களது கல்யாணம் நடந்தது. அப்ப கடவுள் உங்களை என்றென்றும் காப்பாற்றுவாராக. ரைட்டுங்களா? செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. கல்யாணம் ஆலையா இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய கல்யாணத்தை நடத்தி கொள்ளுங்கள். பண்றீங்களா? செய்யுங்க, சந்தோஷமான வாழ்க்கை இருக்கு உங்களுக்கு, வாழுங்க. ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். Bakthi Oli நேயர்களுக்கிடையே கோவிந்த பட்டனின் கோடானு கோடி நன்றிகள்.